வணக்கம், இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எம்.பி அர்ச்சுனாவின் பேச்சால் சபையில் வெடித்த மோதல். கல்வி அமைச்சு வெளியிட்ட எச்சரிக்கை, சிக்கப்போகும் அதிகாரிகள். கடற்றொழிலாளர் மீது துப்பாக்கிச்சூடு, கடற்படையினருக்கு சந்திரசேகர் பணிப்புரை. இலங்கையை வடகொரியாவாக்க முயலும் அனுர அரசு, போராட்டம் வெடிக்குமென எச்சரிக்கை. தமிழரசுக் கட்சியின் புதிய தலைவர் நியமனம், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மட்டக்களப்பில் அவசர சிகிச்சை பிரிவில் 86 மாணவர்கள், பதற்றத்தில் மக்கள். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரிய போராட்டம், யாழ் பல்கலை மாணவர் ஒன்றியம் ஆதரவு. ஓமந்தையில் திறந்து வைக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் ஆளும் கட்சி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு இடையில் பெரும் வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றது. அதன்போது அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர் ஒருவர் உரித்து ஒன்றில் அனுராதபுரத்தில் 500 லட்சம் பெறுமதியான வீடொன்றை 50 லட்சத்திற்கு எழுதியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குற்றம் சாட்டினார். அத்தோடு குறித்த வீட்டிற்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க தினமும் முகம் கழுவுவதற்கு மாத்திரம் வந்து செல்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை நாடாளுமன்றில் கூறியதற்காக தன் மீது தாக்குதல் நடத்தக்கூடும், ஆனால் தான் அதற்கு அஞ்ச மாட்டேன் என்றும் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். பின்னர் அர்ச்சுனாவின் கருத்தை கேட்டு கொதித்தெழுந்த அமைச்சர் வசந்த சமரசிங்க எதற்காக வைத்தியரானோம் என்று தெரியாத ஒரு மனிதர் வைத்தியராகியுள்ளார் என தெரிவித்ததோடு அதனை தாங்கள் நாடாளுமன்றில் நிரூபித்து காட்டியதாக தெரிவித்துள்ளார். சுற்றறிக்கைகளுக்கு புறம்பாக பாடசாலைகளுக்கு மாணவர்களை சேர்க்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பதில் அரசியல் தலையீடு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பதில் சில இடங்களில் முறைகேடுகள் நடப்பதாக முறைப்பாடுகள் வந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி இதுபோன்ற முறைகேடுகள் ஏதேனும் இருந்தால் கல்வி அமைச்சின் புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளிக்கப்பட வேண்டும் என்று பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். திருகோணமலை குச்சவெளி சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணைகளை முன்னெடுத்து கூடிய விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கடற்படையினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனால் குறித்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்படி அறிக்கையை அடிப்படையாக கொண்டே சம்பவம் தொடர்பில் முடிவொன்றுக்கு வர முடியும் எனவும் அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுக்க முடியும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். திருகோணமலை குச்சவெளி கடற்பரப்பில் நேற்று சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டார் என கூறப்படும் கடற்றொழிலாளர் மீது கடற்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டுள்ள நிலையிலேயே சம்பவம் தொடர்பில் அமைச்சர் அறிக்கை கோரியுள்ளார். சட்டவிரோத மீன்பிடி முறையானது கடலுக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்கும். ஒரு சில கடற்றொழிலாளர்களின் வருமானத்துக்காக பெரும்பாலானவர்களின் வருமானம் இழக்கப்படுகின்றது. அதனால்தான் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுக்குமாறு கடற்படையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை சம்பவம் கூட சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையால் ஏற்பட்டதென கூறப்படுகின்றது. விசாரணைகளின் பின்னரே உண்மை என்னவென்பது தெரியவரும். சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையும் தவறு, துப்பாக்கிச்சூடு நடத்துவதும் தவறு, அதற்கு ஏதுவான சூழ்நிலையை உருவாக்குவதும் தவறு. எனவே அறிக்கை கிடைத்த பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இலங்கை மற்றும் இந்தியாவில்தான் ஜனநாயகம் சிறப்பாக உள்ளது. இந்த நிலையில் இலங்கையை வடகொரியாவாக்குவதற்கு அரசாங்கம் முற்படுகின்றது. அவ்வாறான முயற்சி எடுத்தால் அதற்கு எதிராக வீதியிலிறங்கி போராட தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனது இயலாமையை மூடி மறைப்பதற்காக ஊடகங்களை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் முற்படுகின்றது. இதற்காக ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்படவுள்ளது. நாட்டில் போரை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சிக்கு எதிராகவும் ஊடகங்கள் செயற்பட்டன. ஆனால் மஹிந்த ஊடகங்கள் மீது கை வைக்கவில்லை. ஆட்சி அதிகாரத்தை தக்கவைக்க அவர் ஊடகங்களை ஒடுக்க முற்படவில்லை. கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ஊடகங்கள் எவ்வாறு செயற்பட்டன? ஆனபோதிலும் கூட ஊடகங்களை சுதந்திரமாக செயற்பட இடமளித்தோம். எனவே அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத செயல்களுக்கு எதிராக போராட்டம் வெடிக்கும் என அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய தலைவர் CVK Sivagnanam எதிர்வரும் வழக்கு திகதியில் தனது பதிலியை சமர்ப்பிக்க வேண்டுமென இன்று நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் குறித்த வழக்கின் எதிராளியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் வழக்கானது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றில் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். தமிழரசுக் கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு பின்னர் அவருக்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அவரை இந்த வழக்கிலே முதலாவது எதிராளியாக பதிலீடு செய்து கொள்வதற்கே இன்றைய தினம் குறித்த வழக்கு அழைக்கப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்களை வழக்காள மன்றிலே சமர்ப்பித்திருக்கின்றார். புதிய தலைவர் CVK சிவஞானத்திற்கு இந்த வழக்கு தொடர்பான அறிவித்தல் கொடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி தன்னுடைய பதிலியை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என இன்றைய வழக்கிலே நீதிமன்றால் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை சில நாட்களுக்கு முன்னர் சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் தான் கட்சி உறுப்பினர் எனவும் இந்த வழக்கிலே தன்னை இடைபுகு மனுதாரராக சேர்த்துக் கொள்ளும்படியாகவும் ஒரு விண்ணப்பம் செய்திருக்கின்றார். இந்த வழக்கானது சென்ற வருடம் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்டு யாராவது வழக்கிலே அக்கறை உள்ளவர்கள் வழக்கிலே இணைந்து கொள்வதனால் 2024 பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு முன்னதாக மன்றுக்கு வர வேண்டும் என்று பத்திரிகைகளிலே அறிவித்தலும் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 1.5 வருடங்கள் கழித்து தன்னை இடைபுகும் மனுதாரராக சேர்த்துக் கொள்ளுமாறு சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் விண்ணப்பித்திருக்கின்ற காரணத்தினாலேயே நாங்கள் பலர் அதற்கு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் தன்னுடைய மனுவிலே இந்த வழக்கானது இழுபட்டு கொண்டு செல்கின்ற காரணத்தினாலே, காலம் போய்கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே தான் தன்னை இணைத்துக் கொள்ளும்படியாக தன்னுடைய மனுவின் 9ஆம் 10ஆம் பந்திகளிலே சொல்லியிருக்கின்றார். ஆகவே அதை மேற்கோள் காட்டி நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்தோம். அவரை சேர்த்துக் கொள்வதா இல்லையா என்ற விசாரணையே ஒரு வருடம் இழுபடும். இது வழக்கை இழுத்தடிப்பதற்கான ஒரு முயற்சி. எனவே அந்த இடைபுகுனரை மனுவில் சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்ற எங்களுடைய ஆட்சேபனைக்காக வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி தவணையிடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் CVK சிவஞானமும் தன்னுடைய பதிலியை அணைக்க வேண்டியுள்ளது என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட 3 பாடசாலைகளைச் சேர்ந்த 86 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பில் உள்ள புனித மைக்கேல் கனிஷ்ட பாடசாலை, கோட்டமுனை கனிஷ்ட வித்தியாலயம், கல்லடி விநாயகர் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களும் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பாடசாலைகளில் அமைந்துள்ள சிற்றுண்டி சாலைகளில் உணவு வாங்கி மாணவர்கள் உட்கொண்டுள்ளனர். அவ்வுணவை உட்கொண்ட மாணவர்களுக்கு வாந்தி, தலைச்சுற்று ஏற்பட்டதன் காரணமாக உடனடியாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை திணைக்களத்தினர் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டதன் காரணமாக நோய்க்காவு வண்டிகளில் துரிதமாக மாணவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்போது வரை 86 மாணவர்களும் 2 ஆசிரியர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மட்டக்களப்பு காவல்துறையினரும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவை தொற்றா நோய்கள் பிரிவின் வைத்திய அதிகாரி எஸ். உதயகுமார் சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு சென்று துரிதமாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழியின் நீதி கோரிய போராட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தனது ஆதரவுகளை வழங்குவதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக முன்றலில் இன்று இடம்பெற்ற போராட்டம் ஒன்றினை தொடர்ந்து வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வு சர்வதேச கண்காணிப்பு மற்றும் நியமங்களுடன் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தி நாளை போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் இதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆதரவு வழங்குமா என கேள்வி எழுப்பப்பட்டது. நிச்சயமாக எமது ஆதரவுகளை நாம் வழங்குவோம். செம்மணி மனித புதைகுழியானது தமிழினத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில் இதுவும் ஒன்று. யுத்தத்தில் காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நீதி இதுவரை நிலைநாட்டப்படவில்லை. இவ்வாறான சூழலில் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து 7 மனித எச்சங்கள் எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டுள்ளது. ஆகவே நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக சிவில் சமூகமாக இணைந்து இதற்கான போராட்டத்தினை நிச்சயமாக முன்னெடுப்போம் என தெரிவித்திருந்தார். வவுனியா ஓமந்தை கிராம அலுவலர் வளாகத்திற்குள் திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்டது.
கூமாங்குளம் கிராம அலுவலர் நாகராஜா Sridharan தலைமையில் இன்று இடம்பெற்ற இந்த நிகழ்வில் முதன்மை அதிதியாக கலந்து கொண்ட வவுனியா பிரதேச செயலாளர் பிரதாமன் சிலையை திறந்து வைத்தார். அன்னம்மா அறக்கட்டளையின் 10வது ஆண்டை முன்னிட்டு அதன் ஸ்தாபகர் அருட்பணி சிற்றம்பலம் கமலகண்ணனால் குறித்த சிலை நிறுவப்பட்டுள்ளது. நிகழ்வில் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் விரிவுரையாளர் பாலசண்குகன், தெற்கு பிரதேச சபையின் செயலாளர் தெர்ஜனா, ஓமந்தை மத்திய கல்லூரி அதிபர் பவேந்திரன், பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.